ஹலோ வீகா ஃபேன்ஸ், நேற்று நைட்டு வந்து காவேரியோட பிக்சர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒன்று, நம்மளோ நம்ம எதிர்பார்த்தது வந்து வேறு. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அப்படின்னா கொஞ்சம் சுடிதாரில் கொஞ்சம் காட்டன் சாரீ லுக்கிங்கில் வருவாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து விகா ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் பட் ஓகே, இதுவும் நம்ம வீக்கானாலே ஒரு அழகு தானே, இதுவும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதனால அப்படின்னு தெரியலை. ஒரு வேளை பழைய ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து விஜய் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாங்க. அது மாதிரி ஸ்கூலுக்கு வரும்போதுமே யாரும் விஜய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. அதனாலே அவங்க எமோஷன் ஆகி கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அவங்களோட ரெண்டு பேரோட மீட் இருக்கும். ஆனால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்துக்கிற மாட்டாங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற போகிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து பார்த்துக்கிற மாட்டாங்க. அப்படி தான் வந்து சீன் வந்து கொண்டு போக போகிறாங்க. இன்னுமே உள்ள எபிசோடு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே இன்றைக்கி எபிசோடு மறக்காமல் போ மறக்காமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் ப்ரொமோ வந்து சீக்கிரம் போடுங்கப்பா.